இப்படி நல்லா இருக்கு இடம்.
பாப்பா, இது வேற இடம்.
இதான் நல்லா இருக்கு.
ஆ
தடவை திருவள்ளூர் என்ன நிக்கிறேன்.
என்ன பண்ணணும்? என்னென்ன
நண்டு எடுக்கணும். அதான் குளிப்போம் நாளை.
குளிக்கணும். வாய் வச்சுட்டு இந்த இடம்ல கொண்டு காணிங்க வாங்க.
இதான்.
பாப்பா நண்டு.
நல்லா இருக்குங்க, நல்லா அமைதியாட்டுனா. இந்த சைடு வா. குளிர்ந்தால இருக்குப்பா.
கடல்ல
எப்படி அடிக்குப்பா அருங்கனால. இங்க இருந்து பார்க்க எப்படி இருக்கு பாருங்க. இங்க
வீடியோவா தெரியல, எங்க போட்டுறாதோ.
இந்த சைடு எப்படி அடிக்குங்க?
ஆ அங்க பேரு நண்டை பேரு
எங்க
கல்லுக்கு மேல ரெண்டு போதா? இந்த போதா நண்டு என்ன பண்ண?
ஒண்ணு தானே போகுது.
அதான் ரெண்டு நிக்கலா.
ஆ கல்லு மாதிரியே இருக்குப்பா, தெரிய மாட்டேன்.
தண்ணி வருது அப்பா, அது பாரு இழுத்துட்டு போயிட்டுன்னு அவ்வளோதான் செத்தான்.
வா மேலே போய் பா, புடியா. மெதுவாட்டி மெதுவாட்டி. டேய் பிடிச்சு போடும். மேலே நின்று பார்க்க தான் சூப்பரா இருக்கும் கட்டில.
இப்ப எனக்கு நல்லா தெளிவா தெரியும்.
மேலே வா, கையை விட்டுட்டு போவாத. சல்மான் ஒரு சத்தம் கொடுங்க. அம்மா கையை விட்டுட்டு ஓடாத, வா. யாரும் போது தெரிய மாட்டேங்குது கேட்டீங்களா? ஸ்லோப்புனால.
கொஞ்சம் நான்
யாரும் போது தெரிய மாட்டேங்குது கேட்டீங்களா? ஸ்லோப்புனால.
அங்க போய் தானே குளிக்கணும்.
அங்க அலௌடு கிடையாது. இன்னும் எத்தனை கிடக்கு?
வா வா, சும்மா வா, போனா தொடணும். இது உயரமா இருக்கனால அடைச்சி வச்சுட்டாங்க, மேல முடிச்சிடக்கூடாதுன்னு.
லே லே இந்தா, இங்க வா. ஓகே வா.
சரியா?
இதுக்கு மேல வேண்டாம், வெயில் அடிக்கும்.
வேணாம்.
போதும். அப்பா என்ன காத்து. அம்மா கையை பிடிச்சிக்க பாரு பாரு, சும்மா கையை பிடி.
சரியான காத்து. சத்தத்தை பாருங்களேன். ரெண்டு தான் போட்டுருக்காங்க மேலே வர. அந்த சைடும் போனா இந்த சைடும் போகலாம். சின்ன பிள்ளைகள் இருந்தாலும் உள்ள வரைக்கும் போடலாம். சுத்து பார்க்கணுமோ விழுந்துடாத. எப்படி அலை சவுண்டை பத்தியா?
அங்க ரொம்ப ஜம்முன்னு இருக்கும் நினைக்கிறேன். ஆனா அவர் அங்க இருந்தா கடை தான் இருந்தது. அங்க வரைக்கும் அந்த எவ்வளோ எப்படி வந்து அடிச்சிருவோம்.
இங்கேருந்து இந்த வியூஸ் பா வியூவை பாரு. கன்னியாகுமரி எப்படி இருக்குன்னு நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க. அங்கே வர பாரு எப்படி இருக்கு பாரு செல்லுல.
ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, இருட்டா இருக்கு. கும்முன்னு இருக்கு. எடுத்தோன்னா அம்மா, அப்ப அங்க ஒரு மனிதன் நிக்கிற மாதிரி இருக்குல்ல, அது என்னது?
எங்க
அண்ணா
தெரியலையே.
அண்ணாமா
ஆமா அந்த அர்த்தத்துல தெரியல.
அது என்னது?
வா எப்படி வா.
நீ மேல தெரியுமா?
ஸ்ரீ மேலே போடாது, ஒயில் அடிக்கும். இதுல இருந்து பாப்பா அப்படி குத்து பார்க்காத.
எனக்கு தெரிய மாட்டேங்குது. நான் தான் வச்சு பார்த்தேன். அம்மா திருவள்ளுவர் சொல்லுங்க. அம்மா திருவள்ளுவர் இப்ப இருக்காரா?
அவங்க இறந்து வருஷம் ஆயிட்டு. திருவள்ளுவர் இறந்து
அப்படியே அவங்க இதை வச்சிருக்காங்க.
இறந்தனாலதான் செலவு இருக்கு. மக்களுக்கு தெரியணும். திருக்குறளை எழுதினது யாரு? திருவள்ளுவர். அவர் உலகத்துல இருக்காரான்னு உள்ளது தெரியணும்.
இதுதான் அடிக்கல.
மழை வந்தது சொல்லல இருந்தே இந்த கேள்விதான்.
சொல்றாங்களா? ஒரு போட்டோ எடுக்கிறானே. வணக்கம்மா.
நம்மளா இதாகும்.
ஒரு ரூபாய் கொடுத்து வந்து போயிட்டு வந்துடும்.
அதான்.
இதை எடுத்து இது லாஸ்ட் எடுக்க அப்படிதானே?
வெயில்
வெயில் தான்.
இது எந்த சூரியனை பார்க்கணும்?
அப்ப அம்மா, எனக்கு வேறவே இல்லையே.
சன்செட் இதில் தான் தெரியுமோ? இதோட முடிஞ்சு. எங்க எங்க இது கரெக்டாக எப்படி கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. மேலே தெரியக்கூடாதுன்னு.
ஆ, நம்ம விழுந்துன்னா அவ்வளோதான்.
சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் எங்கன்னு பார்த்தா தெரியாது.
இந்த மாதிரி மேலே ஏறக்கூடாது.
அப்பதான் பார்ப்பேன்.
சவுண்டெல்லாம் கம்மியாயிட்டு மேலே வந்தோன்னா
ஆ,
கண்ணாடி பழம்னா இருக்கலாம். அந்த ஒரு துண்டு தான் கண்ணாடி பழம்.
என்ன
ஆனால் ஒரு அலி மாதிரி இருக்கலாம்.
ஆ,
அவ்வளோதான். ஒரு பத்து அடி பதினஞ்சு பத்து அடியா பதினஞ்சு அடியா தான் வச்சிருக்கோம்.
எனக்கு ஒரு கார்டு தரும்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அம்மா, எனக்கு ஒரு எனக்கு கார்டு தரலாம் ப்ளீஸ்.
இதை வச்சு கண்ணாடி வாங்கிட்டு நம்ம கொண்டு விடலாம்.
அது கீழே நின்னாலே தெரியும். வாங்க ஏமா கீழே போ, வேல் அடிக்கு.
எனக்கு ஒரு கார்டு தருமா?
சரியான வேலு.
எனக்கு ஒரு கார்டு தருமா? எனக்கு ஒரு கார்டு தருமா?
கீழே நின்று காமிச்சு தரேன் சொல்லமுல.
எப்படி எப்படி
இறக்கி கீழே விடுங்க. இதில் சுடுங்க பிள்ளைக்கு. என்னதுமா பார்க்க?
அந்த கண்ணாடி பாலம்,
அந் வேற என்ன தம்பியை வச்சு கூட நீ வந்து பாரு. உனக்கு
அந்த கண்ணாடி பாலம்.
இங்கேருந்து பார்த்தா ஒன்றும் தெரியும். அண்ணா ஒரு அழி தெரியுது பாருங்க. பாரு கம்பி தெரியுதா?
ஆ, எங்க?
கீழே எடுக்கு. நான் உனக்கு காமிச்சு தரேன். இங்கே விட அங்கே தான் கிளியராக தெரியும். இது வெயில் அடிக்கும் உள்ள.
இது எதுக்கு வந்துட்டா?
அந்த அவனை சுற்றிக்கிட்டே நிற்கல. அது என்னது?
இது இது
புரியல.
அங்கிட்டா அங்கேயா?
சரி கீழே போ, வெயில் அடிக்குமா, நிற்க முடியலப்பா.
இங்கே காற்றே இல்லை. அங்கே தான் காற்று மச்சுன்னு.
ஆ கீழே வெயில் விழுதுல எங்க?
இது அவ்வளோ லவ்வர்ஸ் வரக்கூடிய ஏரியா.
ஆமாம்.
வெள்ளக்கு அதை எல்லாம் சேர்ந்து இங்கே தான் இருக்கும்.
எங்க?
இதையாவது காற்று அடிக்கும்.
எங்க?
ஏய்,
கண்ணாடி பாலம்.
பேர் பாருங்க அந்த கடல்.
ஆனா இதுல ஒரு கம்பி இருக்கு பாரு, அதான் பாலம்.
எங்க?
மேல ஒரு ஆர்ச் மாதிரி வளைஞ்சிருக்கா?
அந்த திருவள்ளுவர் பக்கத்துலயா?
ஆ,
அதான் கண்ணாடி படம்.
அவ்வளவுதான் கண்ணாடி பாலம். அவ்வளவு தூரம் தான்.
இதுல இருந்து அதுல போறதுக்கு ரூபா நூறு ரூபா.
ரூபா ரெண்டாவது. ஆனா கொஞ்ச நேரம் தான் கண் கடல் கீழே தெரியும். இப்படி பார்த்தா தெரியும்.
அந்த
அந்த கடல்ல என்ன தெரியுதா?
திருவள்ளுவர் சிலை, காந்தி மண்டபம் எல்லாம் ஒரே இடத்துல போயிட்டு வந்துடலாம்ல. அது கூட அதுக்குன்னு போக மாட்டாங்கல்ல.
தண்ணி எல்லாம் உள்ளடக்கி அடிக்காம பத்தியா? எல்லாமே.
இந்த பார்க்கை நான் எடுத்துட்டாங்க பாருங்க.
ஆ
இல்ல இந்த பார்க்கை எடுத்துட்டான்.
ஆ அம்மா போட்டு வந்தோம்ல, போட்டு போய் சாப்பிட்டான்.
இதைத்தான் அங்க மாத்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ அழிஞ்சிட்டு.
நான் இதுல மரம்லாம் வச்சு விட்டுருந்தேன், ஞாபகம் இருக்கா?
ஆ
அந்த ஸ்விம்மிங் பூல் என்ன இருக்கு பாருங்க.
ஸ்விம்மிங்ல என்ன இருக்கு? அதுல ஒரு ஊஞ்சல் சீசா தான் வச்சிருந்தாங்க.
இந்த சாய்ப்புல தானே இருந்து சாப்பிட்டுட்டீங்கன்னா வந்து ஒரு மரத்துக்கிட்ட இருந்தோம்.
ஆமா, போட்டு அந்த மீன் ஏறி ஒரு குகைக்குள்ள வந்து விழுந்தான்.
அந்த சீசாலாம் மாத்திட்டானோ.
சாப்பிட்டான்.
அதுதான் இதை அவளுக்கு அந்த சைடு கொண்டு போட்டிருக்கோம் ஆப்போசிட்ல.
அம்மா, அண்ணா கூட ஏதோ ஒரு கார் ரோட்ல ஆடினாலே நான் வந்து கூட இங்க உட்கார்ந்து மண்ணில் ஆடினாங்களா? அதான் இது
அந்த இருந்த ட்ரக் வச்சு விளையாடின இடத்த தான் இப்படி ஆக்கி வச்சுக்கணும்.
ஆசைப்பட்டு வந்தேன். அடுத்து பேசி போயிட்டு. சரி வாங்க போவோம்.
போமா வீட்டுக்கு தானே?
ஆமா,
ஆ சரி.
நம்பிடக்கூடாது. அடுத்து இங்க போகணும். எங்க? பஸ் கார்டன். அடுத்து போட்ல என்ன ஜேசி வாங்கிட்டு போகணும்.